சமீபத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும், எதிர்ப்பவர்கள் ஆதரிப்பவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நாய்கள் தெருக்கள்லேருந்து அகற்றப்படணும் அப்படின்னும், ஒரு சிலர் நாய்களை தெருக்கள்லேருந்து அகற்றக்கூடாது அப்படின்னும் தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. இதில் நாய்கள் வந்து தெருக்கள்லேருந்து அகற்றப்படணும்னு சொன்னவங்க பெரும்பாலும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்களால் நேரடியாகவே பாதிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு ஒரு சில உயிர்களை பறி கொடுத்த நபர்கள் நாய்களை தெருக்கள்லேருந்து அகற்றணும் அப்படின்னு பதிவு செஞ்சாங்க. குறிப்பாக இவங்களுடைய வலி அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாகவே அந்த பதிவுகளில் தெரிஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெருக்கள்லேருந்து தெருநாய்களை அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விலங்கு நல ஆர்வலர்களும் டெய்லி அந்த நாய்களுக்கு சாப்பாடு போடுற ஒரு சில நல்ல உள்ளங்களும் இந்த நாய்களை வந்து அங்கேருந்து அகற்றக்கூடாது அப்படிங்கிற கருத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த இந்த கருத்துக்கள் எல்லாமே இந்த விவாத மேடையோட முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தாக்கா இது வேற வடிவம் எடுத்து சோசியல் மீடியாக்களில் வேற மாதிரி உருவெடுத்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்குகிற திரு கோபிநாத் அவர்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வந்து இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து வைக்கிறாங்க. இந்த நீயா நானா நிகழ்ச்சியுடைய தொகுப்பாளராகவும் மாடரேட்டராகவும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே திரு கோபிநாத் அவர்கள் திறம்பட நடத்தி வரார். குறிப்பாக ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மேடையில் சொல்லும் போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியுடைய ஆடியன்ஸாகவும் இருக்கார், வழக்கறிஞராகவும் இருக்கார், ஜட்ஜாகவும் இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து திறம்பட நடத்துகிறாரு கோபிநாத் அப்படின்னு திரு கோபிநாத் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பார். ஸோ இவ்வளோ வாழ்த்துக்களுக்கும் சொந்தக்காரரான கோபிநாத் நிறைய சர்ச்சைக்குரிய நிறைய சமூக ரீதியான விவாதங்களை நீயா நானா நிகழ்ச்சியில் பேச வச்சிருக்காரு. அதுக்கான சரியான சொல்யூஷன்ஸ் கூட இறுதி கட்டத்தில் கொடுத்துருக்கார். இப்போ பேசப்பட்டிருக்கிற இந்த தெருநாய்கள் அகற்றம் குறித்த இந்த தலைப்பில் மட்டும் கோபிநாத் அவர்கள் ரொம்ப ஒருதலை பட்சமாக தான் செயல்பட்டிருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதும் இருக்குது. நம்ம குடும்பத்தினுடைய செல்லப்பிராணி, வளர்ப்பு பிராணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுதினம் சாப்பாடு வைக்கிற தெருவோர நாய்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மனித இனத்துக்கு அச்சுறுத்தலாக மாறி இருக்கா? அப்படி அச்சுறுத்தலாக மாறி இருக்குதுன்னா அது யாருடைய காரணம்? அதாவது இதற்கு அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களிலே the preventive of cruelty to animal act அப்படிங்கிற சட்டம் இங்கே இருக்குது. அதே மாதிரி அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஆக்ட் அப்படிங்கிற சட்டமும் ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷமுமே இந்தியாவில் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள் என்ன செய்யணும், இந்த சட்டங்கள் இந்த நாய்களை அகற்றணுமா வேணாமா, என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். இது Needhisei, ஜஸ்டிஸ் ஃபார் ஆல். இன்றைக்கி மனித இனத்துக்கே அச்சுறுத்தலாக நாய்கள் இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும் இந்த நாய்களுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவு அப்படிங்கிறது ரொம்ப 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 நீண்ட நெடிய உறவு. அதாவது கிமு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனிதர்களுக்கும் நாய்களுக்கும் உண்டான உறவு பற்றி பாம்பட்கோ போன்ற குகைகளில் வரைஞ்சி வைக்கப்பட்டிருக்கு. மனிதன் வந்து ஆடு மாடுகளை வச்சு விவசாயம் செய்ய தொடங்கிறதுக்கு முன்னாடியே மனிதன் நாய்களை கொண்டு வேட்டையாடி தான் அவனோட உணவை வந்து தேடிக்கிட்டானாம். குறிப்பாக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய மக்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்றதுக்கும் அவங்களுடைய பாதுகாப்பான வாழ்க்கைக்கும் வழிகாட்டுதலுக்கு கூட நாய்கள் தான் பயன்படுத்தப்பட்டதாக வரலாறு சொல்லுது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் பெருமளவில் நாய்களை பயன்படுத்ததா குறிப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ராஷ்டிரகூட போர்களில் ஒவ்வொரு படைப்பிரிவிலும் நாய்கள் வந்து ஒரு முக்கிய பங்காக இந்த ராஷ்டிரகூட போரில் இப்போ சோழர்களோட பயணித்த கதைகள்லாம் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்து மதத்துலேயும் பார்த்தீங்கன்னா கடவுளின் மறு உருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பைரவர் அப்படிங்கிற கடவுளும் இந்த நாயுடைய வடிவத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்திலையும் நாய்களை வந்து போற்றக்கூடிய ஒரு நம்பிக்கையும் இன்னி வரைக்கும் இருந்துட்டு வருது. காலப்போக்கில் இந்த நாய்கள் வந்து நம்ம வீட்டோட செல்ல பிராணிகளாகவும் காவலுக்காகவும் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இதோட இனப்பெருக்கத்தின் காரணமாக ஒரு சில குடும்பங்கள் வந்து இந்த நாய்களை வந்து சரியாக பராமரிக்க தவறுறாங்க. அதே போல் ஒரு சிலர் இந்த நாய்களை வளர்க்கணும் அப்படின்னு தூக்கிட்டு போகிறவங்களும் பார்த்தீங்கன்னா சரியாக வளர்க்காம தெருவோரங்கள்லேயே விட்டுடுறாங்க. இதுதான் தெருவோர நாய்கள் அதிக எண்ணிக்கையில் இன்னைக்கு இருக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. உலகத்திலேயே அதிக எண்ணிக்கையில் நாய்கள் உள்ள நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கா தான். கிட்டத்தட்ட ஒன்பது கோடிக்கும் மேற்பட்ட நாய்கள் அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சராசரியாக ரெண்டுலேருந்து மூன்று நாய்கள் வந்து ஒரு ஓனரால் வளர்க்கப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்கள் ஒரு லட்சம் பேர் இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்படுறாங்க. என்னதான் இவங்க வந்து நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டாலும் இதில் இறப்பு விகிதம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது ரெண்டு புள்ளி ஐந்து பேர் மட்டும்தான் அமெரிக்காவில் ராபிஸ் நோயால் ஒரு வருஷத்தில் வந்து இறக்குறாங்க அப்படின்றது. அது கூட நாயால் அதிக பாதிப்பு இல்லை. அவங்க வவ்வால், எலி போன்ற உயிரினங்களால் தான் ராபிஸ் தொற்றுக்குள்ளாகி இறப்பு விகிதம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட கட்டமைப்பு. அதாவது ஒன்று, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நாய்கள் வளர்க்கப்படும் போது அதோடைய லைசன்ஸ் வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாய்களுக்கான வேக்சின் அப்படிங்கிறது அப்பப்போ சரியாக கொடுக்கப்படுது. இந்த வகையில் நாய்கள் அதிகமாக இருக்கிற எண்ணிக்கையில் இந்தியாவுக்கு நான்காவது இடம். கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட நாய்கள் இந்தியாவில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் மூன்றரை கோடி நாய்கள் வந்து வீட்டு பராமரிப்பாளரால் பராமரிக்கப்படுற நாய்கள். மீதமுள்ள ஒன்றரை கோடி நாய்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தெருவோர நாய்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சராசரியாக ஐயாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே இந்த ராபிஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்சும் அதே மாதிரி Lancet infectious disease of journal அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் வெளியிட்டிருக்காங்க.
இதே மாதிரி டேட்டா பார்த்தீங்கன்னா மதன் கௌரி அவருடைய வீடியோவில் பதிவு செஞ்சிருப்பார். ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபதாயிரம் பேர் வரைக்கும் இந்தியாவில் ஒரு வருஷத்தில் இறக்கிறதா அவர் வந்து பதிவு செஞ்சிருப்பார். அவர் சொன்ன பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உலக சுகாதார மையம், அதாவது WHO சொல்லியிருக்கிற ஒரு டேட்டாவை தான் அவர் பதிவு செஞ்சிருப்பார். அவரோட இந்த பதிவு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில சோஷியல் மீடியாவில் இந்தியாவில் வந்து ரேபிஸ் தொற்றால் இருபதாயிரம் பேர் இறக்குறாங்க அப்படிங்கிறத இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தாதா, இதை ஏன் இவர் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு சிலர் சோஷியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிமிஷத்துக்கு ஆறு பேர் ஏதோ ஒரு மூலையில் நாய்க்கடியால் பாதிக்கப்படுறாங்க. இப்படி பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே வந்து முதற்கட்டமாக அவங்களுடைய டோசேஜை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் இதில் எண்பது சதவீதம் பேர் மட்டும்தான் இந்த சிகிச்சையை வந்து முழுமையாக முடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சில தரவுகளையும் கூட ஐசிஎம்ஆர் சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த முழுமையாக முடிக்கப்பட வேண்டிய அந்த சிகிச்சை அப்படிங்கிறது இந்தியர்கள் பெரும்பாலும் வந்து பாதியிலேயே கைவிடுறதுனாலையும் உரிய பாதுகாப்பு எடுத்துக்காதனாலையும் நிறைய ரேபிஸ் உயிரிழப்புகள் வந்து இந்தியாவில் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் ஐசிஎம்ஆர் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த பார்த்தீங்கன்னா நாப்ரே, அதாவது National Action Plan for Rabies Elimination அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆல்ரெடி அவங்க தொடங்கி ரேபிஸ் அப்படிங்கிற ஒரு நோயை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்தியாவிலேருந்து ஒழிச்சிடணும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் வந்து இந்திய அரசு செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மூணு வருஷத்தில் நாய்கள் குறித்தும் தெருவோர நாய்கள் குறித்தும் நிறைய கருத்துக்கள் அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் வந்த வண்ணம் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு சில அரசியலும் இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு சாமானியர் வந்து நாய்க்கடியால் இறந்துட்டாரு அப்படின்னா அது வெறும் ஒரு சம்பவமாகவே பார்க்கப்படுது. ஆனால் ஒரு தொழிலதிபரோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ ஒரு நாய்க்கடியாலேயோ ஒரு நாயாலேயோ பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்தியாவில் ஒரு முன்னணி தேயிலை நிறுவனமான வா பாக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேயிலை நிறுவனத்தினுடைய சிஇஓ பராக் தேசாய் அவர்கள் நாய்களால் பாதிக்கப்பட்டு தன்னோட உயிரை இழந்திருக்கார். இந்த நிறுவனத்தோட சிஇஓ அக்டோபர் பதினஞ்சாம் தேதி தன்னோட வீட்டிலேருந்து தெருவில் ஜாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா தெரு நாய்களால் துரத்தப்பட்டு அவர் ஓடி விழுந்து அடிபட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இவர் ஏழு நாட்கள் தீவிர சிகிச்சையில இருந்து மூளைச்சாவு அடைஞ்சு இறந்து போயிடுறார். இவருடைய இறப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி, அகமதாபாத், ராஜஸ்தான், என்சிஆர் போன்ற பகுதிகளில் நாய்களை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து அப்படிங்கிறது பரவலாக பேசப்பட்டு வந்திருக்கு. அதாவது ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான ஆணையை வெளியிடுறாங்க. தெருவோரங்களில் இருக்கிற நாய்களை காப்பகங்களில் அடைச்சி அந்த நாய்களுக்கு தேவையான தடுப்பூசி, குடப்புழு நீக்கம் போன்ற சிகிச்சைகளை கொடுத்து மறுபடியும் அந்த நாய்களை வந்து அதோட சொந்த இடங்கள்லேயே வந்து விட்டுடணும். அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் பொது இடங்களில் யாரும் வந்து நாய்களுக்கு வந்து உணவு அளிக்கக்கூடாது. இந்த நாய்களுக்கு வந்து உணவு அளிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஃபீடிங் பாயிண்ட் அப்படின்றத அந்தந்த நகராட்சிகளும் மாநகராட்சிகளும் இதுக்கப்புறம் வந்து கிரியேட் பண்ணணும். அந்த பர்டிகுலர் ஃபீடிங் பாயிண்டில் மட்டும்தான் இதுக்கப்புறம் உணவுகள் வழங்கப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆணையையும் சுப்ரீம் கோர்ட் இதில் பரிந்துரை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தெருவோர நாய்கள் சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட இந்த ஆணைக்கு எதிராக ஏதாவது முறையீடுகள் இருந்தால் தாராளமாக உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துலேருந்து தெருவோர நாய்களால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கணிசமாக உயர்ந்துக்கிட்டே போகுது. அதே போல் வீடுகளில் வளர்க்கப்படுற அபாயகரமான நாய்கள் கடித்து கூட ஒரு சிலர் உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, உச்சநீதிமன்றம் தானாகவே முன் வந்து இந்த வழக்கை விசாரித்து தெருவோர நாய்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையும் கொடுத்துருக்கு. இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சியில் தெருவோர நாய்களால் முற்றிலும் பாதிக்கப்பட்டு உறவுகளை இழந்த நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விலங்கு நல ஆர்வலர்கள் ஒரு சிலர் பேசியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் பேசின விலங்கு நல ஆர்வலர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப முரண்பாடான கருத்துக்களாகவே பார்க்கப்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா இங்கே வந்து மனிதர்களுடைய உயிரை விட எங்களுக்கு வந்து நாய்களுடைய உயிர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் ஏன் வீட்டுக்கு வரீங்க, தெருக்கல்ல ஏன் நடமாடுறீங்க, அதனால தான் உங்களை நாய் கடிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பேசியிருந்தாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இந்த தெருவோர நாய்களை டெய்லி உணவு கொடுத்து பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லும் போது திரு கோபி அவர்கள் வந்து அவங்கள திருப்பி கேட்குறார், இந்த நாய்களால் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்கள் எப்படி இந்த பொறுப்பை ஏற்றுக்க முடியும், இந்த கொஸ்டினே வந்து ரொம்ப தவறானது அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே நிறைய விமர்சனங்களும் வச்சுருக்காங்க. இது போல் இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெருவோர நாய்களால் பாதிக்கப்பட்டு தங்களோட குடும்ப உறுப்பினர்களே இழந்த ஒரு சிலர் வந்து இந்த நிகழ்ச்சியில் தங்களோட கருத்தை வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய கருத்துக்களையும் துயரமான சம்பவங்களையும் கேட்டதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா விலங்கு நல ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய இந்த நபர்கள் யாருமே அவங்களுக்கு கரிசனையாகவோ தங்களுடைய கருத்துக்களையோ மாற்றிக்கவே இல்லை. எங்களுக்கு மனித உயிரை விட தெருவோர நாய்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில் பேசி முடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அவங்க வந்து நிறைய கருத்துக்களை வந்து பதிவு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ஒழுங்காக நடக்கலை, இது ரொம்ப பயாஸ்டாக போகுது, இது ஒருதலை பட்சமாக இருக்குது, இதில் வந்து கோபிநாத் சரியாக தீர்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. விலங்கு நல ஆர்வலர்களும் மருத்துவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெருவோர நாய்கள் இல்லை நாய்கள் கடித்து இறக்குற சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து தொடர்கதையாகவே ஆகிட்டு தான் இருக்குது. இந்த நாய்கள் கடி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து ஸ்லோவாக ரியாக்ட் ஆகி மனித உடலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த வியாதியே வந்து கண்டுபிடிக்க முடியாமல் இறந்தவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் நாய்கள் கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில விலங்கு நல ஆர்வலர்களும் விலங்கு நல மருத்துவர்களும் சொல்கிறாங்க. இந்த தெருவோர நாய்கள் அக்ரெசிவாகவும் ஆக்ரோஷமாகவும் மாறினதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகரமயமாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தெருவோர நாய்கள் எல்லாமே தங்களுடைய உறைவிடங்களை உறுதி செய்கிற ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு உயிரினம். இதோட உறைவிடம், இது இருக்கிற இடத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா மன ரீதியாக இந்த நாய்கள் வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக மாறிடும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்கிறாங்க. அதே மாதிரி நாய்களுக்கே உண்டான பயம், வேறு ஏதாவது நாள்பட்ட வியாதிகள் கூட இந்த நாய்கள் வந்து ஆக்ரோஷமாக மாறதுக்கான அதிக வாய்ப்புகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவுக்கான தட்டுப்பாடு ஏற்படும் போதும் உணவை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கூட நாய்கள் வந்து பெரும்பாலும் ஆக்ரோஷமாக தன்னை வெளிப்படுத்திக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நாய்கள் வந்து தன்னுடைய இனத்திலேயோ இல்லைய தன்னுடைய இனத்தில் ஒரு நாய்க்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான ஒரு சம்பவத்தையோ கட்டாயம் வந்து ஞாபகம் வச்சுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் போகும்போதும் சரி, ஒரு கார் போகும்போதும் சரி, விடாமல் அதை துரத்தி அக்ரஸிவாக குலைக்கக்கூடிய ஒரு சில நாய்களை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் நாட்களில் இந்த நாய்க்கு ஏற்பட்ட ஒரு சில கசப்பான நினைவுகளாக கூட இருக்கலாம். இதனால கூட நாய்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விலங்கு நல மருத்துவர்கள் வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீனோஃபோபியா அப்படிங்கிற ஒரு வியாதி வந்து ஆரம்ப கட்டத்திலே இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நாயை பார்த்தாவே பயப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து நாயை கண்டாலே கல் எடுத்து அடிப்பாங்க. இப்படி உள்ள ஆட்கள் எல்லாமே அடிப்படையில் அவங்களுக்கு நாய் மேலே பயம் இருக்கும். அதனால தான் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்வாங்க. ஆனால் நாய்கள் இதனால் ரொம்ப அக்ரஸிவாக தான் மாறுமே தவிர இதனால் அடங்கி போயிடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நகரமயமாதல் மற்றும் எந்திரமயமான இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நாய்கள் தங்களுக்கான வளங்களையும் உறைவிடம் மற்றும் இருப்பிடத்தை வந்து உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய நேரங்களில் ரொம்ப அக்ரஸிவாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் மாறுறதா நிறைய விலங்கு நல ஆர்வலர்களும் மருத்துவர்களும் சொல்கிறாங்க. குறிப்பாக தங் தங்களோட சுற்றுச்சூழலை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுனாலேயே இந்த நாய்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக மாறிடுது. அப்படி ஆக்ரோஷமாக மாறுற இந்த நாய்கள் தான் மனித இனத்துக்கு ரொம்ப அச்சுறுத்தலாகவும் மாறி போகுது அப்படிங்கிற விஷயத்த விலங்கு நல ஆர்வலர்களும் மருத்துவர்களும் பதிவு செய்கிறாங்க. ஒரு காலத்தில் மனித இனத்தோட செல்லப்பிராணியாகவும் பாதுகாப்பு உயிரினமாகவும் பார்க்கப்பட்ட நாய்கள் இன்னைக்கு மனித இனத்திற்கு அச்சுறுத்தலாக ஒரு சிலரால் பார்க்கப்படுது. இந்த நிலை எப்போ மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதன் மீண்டும் இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும் போது தான். அதே மாதிரி முன்னாட்களில் இருந்த சுற்றுச்சூழலை மனிதன் மறுபடியும் மீட்டெடுக்கும் போது மனிதன் எப்பவும் போல எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பாக இருப்பான் அப்படின்றதும் எல்லா உயிரினங்களும் மனிதர்களிடம் அன்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர்கள் மற்றும் விலங்கு நல மருத்துவர்களுடைய கருத்தாக இருக்குது. இது Needhisei, ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.